தமிழக நிதியமைச்சர் ஜெயக்குமார் வரம்பு மீறி பேசுவதாக டிடிவி தினகரன் ஆதரவாளரும் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான தங்கதமிழ்செல்வன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை அடையாறில் உள்ள தினகரன் இல்லத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், அதிமுக ஒரு அணிதான் என்றார். அதில் சசிகலா மட்டுமே பொதுச் செயலாளர் என்றும் அவர் கூறினார்.
அதிமுகவில் ஒரே அணி, புரட்சி தலைவி அம்மா அணி. அதில் பொதுச் செயலாளர் மாண்புமிகு சின்னம்மா, துணை பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் டிடிவி தினகரன். ரைட்டா? இந்த நிலைப்பாட்டில் தான் அதிமுக இன்றைக்கும் தொடருது, என்றும் தொடரும், எப்பொழுதும் தொடரும்.
இதேபோல் தினகரன் இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பெரம்பூர் தொகுதி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் வெற்றிவேல், அமைச்சரவை கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் விஷயம் குறித்து பேசுவதற்கான வாய்ப்பு இல்லை என்றார்.
அமைச்சரவை கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினரை பற்றி பேசுறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை.
இல்லை, பேசுறதுக்கு வாய்ப்பு
ஏன்னா இல்லை வாய்ப்பே கிடையாது. அமைச்சரவை கூட்டம்ன்றது மாறுபட்ட ஒரு விஷயம். தமிழ்நாடு எப்படி வழி நடத்துறது, என்ன ஃபண்டு, அது மக்களை பற்றி பேச வேண்டிய ஒரு இடம். அங்கே அவங்க எதனா மானிய கோரிக்கை விஷயமா பேசுவாங்க, அதுக்கு நேரம் ஒதுக்குறது அவங்களுக்குள்ளே அது வந்து பேசிப்பாங்களே தவிர கட்சியை பற்றி பேசணுன்னா அவங்க கட்சி ஆஃபீஸில் கூப்பிட்டு பேசுவாங்க, இல்லை தனியாக கூப்பிட்டு பேசுவாங்க.
மானிய கோரிக்கை விஷயமா பேசுவாங்க, இதை பேச மாட்டாங்க,
இதுக்கு அதுக்கு தயவுசெய்து முடிச்சு போடாதீங்க.
முடிச்சு போடாதீங்க.
தினகரனை சந்தித்தது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தென்காசி எம்எல்ஏ செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் மரியாதை நிமித்தமாக அவரை சந்தித்ததாக கூறினார். தினகரனை நீக்க யாருக்கும் அதிகாரம் இல்லை என கூறிய செல்வ மோகன்தாஸ், அவர் எந்த நேரத்திலும் கட்சி அலுவலகத்திற்கு வருவார் என்றார்.
மிக விரைவில் கழகம் ஆபீஸ்க்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்களா?
வருவார், இஷ்டப்பட்டா இப்போ கூட வரலாமே. யார் அவரை வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யார் இருக்கா?
இல்ல, அவங்க அதுதான் முன்வைக்கிறாங்க.
இல்லை, அப்படிலாம் கிடையாது. அவரை சொல்கிறதுக்கு அதெல்லாம் யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. அவர் துணை பொதுச் செயலாளர் தானே.
கட்சியை சிதைக்கும் எண்ணத்துடன் செயல்பட்ட பாஜக மற்றும் அதிமுகவை சேர்ந்த சிலரின் எண்ணத்தை டிடிவி தினகரன் முறியடித்துள்ளதாக புதுச்சேரி அதிமுக சட்டமன்ற கொறடா அன்பழகன் தெரிவித்துள்ளார். சென்னையில் தினகரன் இல்லத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போது அவர் இதனை தெரிவித்தார். கட்சியில் எந்த பிளவும் இல்லை என கூறிய அன்பழகன், கட்டளையிடும் தகுதி பொதுச் செயலாளருக்கு மட்டுமே உண்டு என தெரிவித்தார்.
மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசும் அதிமுகவில் இருந்த ஒரு சிலரும் சேர்ந்து புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அமைத்த புனித ஆட்சியை அகற்றுவதற்கான முயற்சிகள் எடுத்தாங்க. அந்த முயற்சியை மாண்புமிகு சின்னம்மா அவர்களும் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்களும் முறியடித்து இன்றைக்கு தமிழகத்தில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியை நிலைநிறுத்தினாங்க. கட்சி 122 எம்எல்ஏவோட ஆட்சியில் இருக்குது, அறுதி பெரும்பான்மையோட ஆட்சியில் இருக்குது. எங்களை பொறுத்த மட்டும் பிளவே கிடையாது. எங்கே இருக்குது பிளவு?